வணக்கம், வாங்க, welcome to everybody. Appatha Anbudan சேனலில் இன்றைக்கி அருமையான ஒரு எளிமையான ஒரு ஷாப் பார்க்கலாம். ஃபாரினில் சிங்கப்பூரில் எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, வேண்டாத பொருளை ஃப்ளாட்லேயும் எங்கேனாலும் ஒரு ஜன்னல் மாதிரி இருக்கும், அதில் வச்சுட்டாங்கன்னா அது சல்லுன்னு கீழே போய் அதை ஒரு நாள் வந்து கிளியரன்ஸ் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. என்ன பொருள்னாலும் சேல் பண்ண முடியாது, அது வந்து வேஸ்ட்டு தான். ஆனால் மற்ற இடங்களில் யூகே, யூஎஸ் மற்ற நாடுகளில் என்னென்னா, வேண்டாத பொருள்களை ஒரு நாள் ஒரு டேட் போட்டு, அதாவது ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ரிச்சாக உள்ளவங்க, ஒரு மில்லியனஸாக உள்ளவங்க ரொம்ப நாள் யூஸ் பண்ணது அந்த பொருளாக கிளியரன்ஸ்ன்னு சொல்லி வெளியே எடுத்து வச்சுருவாங்க. அதை என்ன பண்ணுவாங்க, இதுக்குன்னே ஒரு ஷாப், அந்த ஷாப் வந்து கவர்மெண்ட்டில் அவங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்துருவான். அந்த பொருள்களை எடுத்துகிட்டு வந்து அதை சுத்தம் பண்ணி அதுக்கு பாலிஷ் போட்டு அது சேல் போட்டு அந்த பைசாவை ஏழை எளிய ரொம்ப என்ன சொல்கிறது, சுகாதாரம், அவங்க வாழ்வாதாரமே இல்லாதவங்களுக்கு அந்த டொனேஷன் போய் சேரும். இது ஒரு அற்புதமான என்ன சொல்கிறது, இது வந்து ஒரு டொனேட்டட் ஷாப். இந்த ஷாப் உள்ளே போனால் என்ன இருக்குது, நான் எல்லாம் அப்போ தான் அவங்களுக்கு பாட்டாகவே சொல்கிறேன். விதவிதமான நாம் இதுவரை பார்த்திராத போன வாரம் வாங்கிய பொருள் கூட டென் பர்சன்ட் விலைதானே. அதன் விலை நூறு டாலர் என்றால் இங்கே ஐந்து அல்லது பத்து டாலர் தான். நடுத்தர மக்கள் நன்றாக சென்று வாங்குவோம். இந்த காசு நம்மளையும் அறியாமல் வாழ்வாதாரமற்ற மக்களுக்கு போய் சேருமே. அற்புதமான டிவி, கடிகாரம், air fry, heater, micro oven oven விதவிதமான உடைகளும் குழந்தைகள் விளையாடும் பொருள்களும் அற்புதம் அற்புதம் தானே. அனைத்தும் புதியது போல அரியதற்கான ஒன் டாலரிலிருந்து முப்பது டாலர் வரை அருமையான அற்புதமான எல்லா நாட்டிலும் இது போல இருக்குமே. அப்பத்தா பார்த்தது முதல் முதலில் இந்த கடையில் தானே. அருமையான தொண்டு தானே இது. அடுத்தவர்க்கு உபயோகப்படும் இந்த டாலர் காசு எவ்வளவு புனிதமானது. கோவில் கட்டுவது போல், கும்பாபிஷேகம் செய்வது போல், அன்னதானம் போல் எல்லோரும் இந்த டாலர் ஏழை எளியவர்களுக்கு போகும் என்று விரும்பி வந்து உபயோகப்படுத்தாவிட்டாலும் வீட்டிலே அழகாக கேரேஜில் வைப்பதற்கு டொனேஷன் மாதிரி வாங்கி செல்வது அருமைதானே. சும்மா என்றால் யாரும் வரமாட்டார்கள். அற்புதமான கடையில் அழகான பொருட்களை கண்டு லைட்டிங், இது பழைய பொருளே இல்லை. துணி காய போட வேண்டுமா ரெண்டே டாலர். படுக்க பெட்டு வேணுமா ஐந்தே டாலர். கட்டில் வேணுமா இருபத்தைந்து டாலர். அருமையான தேக்கில் அற்புதமான கூஜாக்களும் அழகாக கண்ணை கவரும் போட்டோ ஸ்டாண்டுகளும் மிரர்களும் கண்ணாடி ஃப்ளவரும் அற்புதம்தானே. கடையை விட்டு வெளியே வர மனமே இல்லையே. அருகே இருந்து செல்ஃபி எடுத்துக்கொள்ளும் வயதான காலத்தில் Appatha Anbudan சேனலில் அனைவரும் வந்து பார்த்து வாங்கி சென்று ஏழு எளிய மக்களுக்கு உதவும் நல் பேரடைவோமே. எவ்வளவு அழகழகான பொருள்கள் பார்த்தீர்களா? அழகை பாருங்கள். வெளிநாட்டில் டொனேஷன் செய்யும் அற்புதமான உடைகளும் அலங்கார பொருள்களும், வளையல் என்ன, மாலை என்ன, அடுக்கடுக்காக அத்தனையும் சேல் பண்ணுபவரும் ஃப்ரீ சர்வீஸ், கடையும் ஃப்ரீ சர்வீஸ். எப்படி இருக்கு இந்த இடம்? வளையலை பாருங்க, ஒன் டாலர் தானுங்க. மாலை ஒன் டாலர் தானுங்க. அருமையாக இருக்குதுங்க, அற்புதமாக இருக்குதுங்க. வாங்க வாங்க, நேரம் போனால் விற்று போகும். ஒன்றே ஒன்று தானே, கடைக்குள்ளே வந்து வாங்கிட்டு போங்க. கண்ணாடி உங்களை அழகாக காண்பிக்கும். உடையோ நீங்கள் போட்டால் மில்லியன்ஸ் மாதிரி நிமிர்ந்து உட்காரும். சொட்டர்களும் அடடா, வாக்கிங் ஸ்டிக் ரொம்ப அருமை. குடை என்ன, அதை விட அற்புதம் தானே. இத்தனை விதமான குடைகளையும் வாக்கிங் ஸ்டிக்கையும் இதுபோல் கண்டதில்லையே. ஒருமுறையேனும் இக்கடைக்குள் சென்று எதையேனும் வாங்கி வந்தால் மனது ஆறுமே. அத்தனையும் அற்புதமே. காண்பதெல்லாம் தெய்வீகம். மனம் எதையோ நினைக்கிறது, அதையே இறைவன் நமக்கு அருளுகிறான். வேண்டியதை ஆழ்மனதில் நினையுங்கள். பிள்ளை குட்டியுடன் சேர்ந்து ஒற்றுமையான வாழ்வு விரைவில். உங்கள் பெண்ணை வைத்து நீங்கள் சாந்தி விரைவில் பண்வீர்கள், நடக்கும். பேரன் பேத்தி உங்களுக்கு தண்ணீர் ஊற்றுவார்கள். யாருக்கு என்ன வேண்டுமோ அது எல்லாமே நடக்குமே. ஃபாரினில் நம் தமிழர்கள், நம் இந்தியர்கள் மேடையிலே பல பதவிகளை வகிக்கும்போது கவுன்சிலராகவும் அத்தனை பதவிகள் வகிக்கும்போது அவர்கள் ஆழ்மனதில் தாய் தகப்பன் இல்லையே. பிள்ளைகள் வாழும் இடத்தில் தாய் தகப்பனும் தாய் தகப்பனை கூட்டி வந்து பெருமைப்படுத்த பிள்ளைகளுக்கும் பாக்கியம் இருக்க வேண்டுமே. மேடை மேடையாக ஏறும் பல அன்பர்கள், இத்தனை மேடை பார்க்கும்போது என் தாய் தகப்பன் இல்லையே. மேலே இருந்து ஆசீர்வாதம் செய்வதனாலே நீங்கள் மேடை ஏறி புகழ் பெற முடிகிறது. இது நம் இந்தியாவில் முடியுமா? போட்டி இருக்குமே. நீங்கள் பேசி பேசி பழகுங்கள், எல்லாம் தானாக வந்துடுமேமே. உங்களுக்கு பாசிட்டிவ் வைப்ரேஷனும் லாங் லாங் எனர்ஜியும் நீங்கள் பேப்பர் பக்காமே எந்த ஸ்டேஜில் வேணாலும் அற்புதமாக பேசலாமே. எழுதி கொடுத்ததே பேச வேண்டாமே, யாருக்கும் சால்வைக்கு தலை வணங்க வேண்டாமே. மீட்டிங் ஸ்டார்டிங் இருந்து ஃபங்க்ஷன் ஆரம்பிக்கையில் இருந்து கடைசி வரை உங்களை அழைத்தால் நீங்கள் உட்கார்ந்து என்ன பண்ண வேண்டும்? எதையாவது யோசிக்கத்தானே வேண்டும். ஃப்ரீயாக இருந்தால் எங்கு வேண்டுமானாலும் போகலாம், யாரோடு வேண்டுமானாலும் பேசலாம், என்ன வேணாலும் சாப்பிடலாம். இது எதற்கு இந்த பெருமை? பெருமை தானாக தேடி வர வேண்டும், நாம தேடி போகப்படாது. அற்புதமான கடையிலே மெசேஜ் நல்லவே நான்கு சொல்லுறேன். விட்டு கொடுத்து போங்க, விரும்பி போய் பேசுங்க, எல்லோரிடம் அன்பாக இருங்க, யாரையும் குறு குறுன்னு பார்க்காதீங்க, குத்தங்கூரை கண்டுபிடிக்காதீங்க. அன்பால் எதை வேண்டுமானாலும் வெல்லலாமே. ஜலசி வேண்டாம், நீங்களும் அன்பாக பேசுங்கள். யாராவது அன்பாக பேசினால் முதியவர்களை கண்டு சண்டை போடாதீங்க. எப்பவும் நல்ல நினைவுகள் தான் நம்மை நல்லா வைக்கும். எடுத்து வைக்கும் ஓரடியும் அற்புதமாக வைத்தாலே அடுத்த அடி நியாயமாக இருக்குமே. தப்பாக அடி வைத்தால் முதுகில் அடி விழுகுமே. அன்பாயிருங்க, ஆசையாயிருங்க, அளவோடு இருங்க, ஆசைப்படாதீங்க.
எனக்கு ஒன்றும் இல்லை, எனக்கு ஒன்றும் இல்லை, நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன் சொல்லி பாருங்க. நமக்கு தாட் தானே முக்கியம், திங்கிங் தானே முக்கியம். ஆழ் மனசில் எண்ணங்கள் எங்காவது விதைத்தாலே எங்காவது அறுவடை பண்ணினாமே. அன்பான கடை இது, அழகான கடை இது, தான தர்மம் பண்ணும் கடை இது. உங்களுக்கு வேண்டாமா இந்த கடையில் கொடுங்க. அது எல்லாம் ஏழை எளியவர்களுக்கு சாப்பாடாகவும் மருந்தாகவும் தண்ணியாக போய் சேருமே.